விருச்சக ராசி, விருச்சக லக்னம், காலபுருஷனுக்கு 8வது வீடு. அதே போல சந்திரன் இங்கே நீசமடையக்கூடிய வீடு. விருச்சகத்தை தொட்டவன் கெட்டான். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ஜெயிக்கக்கூடிய ராசியாக விருச்சக ராசி இருக்கு. அதனாலதான் காலபுருஷனுக்கு 8. போராட்டம் நிறைந்த வாழ்க்கை. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அவ்வளவு சீக்கிரம் அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஆனா எல்லா ராசியும் கம்பேர் பண்ணும்போது நல்லா வாழக்கூடிய ராசி, நல்லா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ராசி, வாழ போற ராசி யாருன்னு கேட்டீங்கன்னா விருச்சகம். அந்த அளவுக்கு வந்து கோபம் மட்டுமே இவங்க கிட்ட எப்பவுமே வந்து முன்னாடி நிற்கும். அந்த அன்பு, பாசம், பிணைப்பு இது எல்லாமே இருக்கும். அதை தவிர்த்து கோபம் மட்டுமே வெளிப்படையா பேசக்கூடிய மனப்பான்மை ரொம்பவே அதிகமா இருக்கு. விருச்சக விஷயத்தையெல்லாம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனைக்கு கூட்டிட்டு போனோமா, கூட்டிட்டு போறதுனால நம்ம கிட்ட பாசிட்டிவா பேசிடுவாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியாது. கடைசி நேரத்துல போய் விசாரிச்சு யாரு கெட்டவங்க, யாரு நல்லவங்க, யாருக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு இருக்குதோ அவங்களோட விஷயத்துல தீர்ப்பு சொல்லிட்டு வந்துருவாங்க. நீ பண்ணின தப்புதான் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு இடத்துலையுமே யாருக்குமே பயப்படாம நீ பண்ணின தப்பு, நீ பண்ணினது சரி, இப்படிதான் இருக்கணும், இப்படி இருக்காது, எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி தெளிவா வெளிப்படையாக சொல்லக்கூடிய ராசி. அதே போல விருச்சிகத்தை பொறுத்தவரை ஒரு தடவை தப்பு பண்றத நமக்கு வந்து ஒரு குழி தோன்றதை பார்த்துட்டாங்கன்னா எவ்வளோ வருஷம் ஆகட்டும் திருப்பி அந்த பழைய உறவு ஒற்றுமை அப்படிங்கிறது வரவே வராது. எவ்வளோ பணம் வேணாலும் இருக்கட்டும், நீ வச்சுக்கடா, நான் என்னோட பணம் எனக்கு அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா அடுத்தவனெல்லாம் பார்த்து எடை போடக்கூடியாத ராசியாக இன்னைக்கு விருச்சிக ராசி இருக்கு. ஆனா என்ன, எல்லா வழியிலையும் இந்த அன்பு பாசத்தை காமிச்சு ஏமாத்திடுவாங்க. அதனாலயே வந்து நிறைய ஏமாற்றங்களையும் விருச்சக ராசி சந்திச்சிருக்குன்னு சொல்லலாம். அண்ணன் இருக்கான், தங்கச்சி இருக்கான், தம்பி இருக்கான், எல்லாம் பார்த்துக்குவாங்க, எல்லாரும் பண்ணிடுவாங்க, இன்னைக்கு நம்ம உதவுற மாதிரி நாளைக்கு அவங்களும் நமக்கு உதவுவாங்க அப்படிங்கிற எண்ணங்கள் ரொம்ப அதிகமா இருக்கிறனாலேயே பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல எல்லாருக்கும் கொடுத்து கொடுத்து இன்னைக்கு எல்லாரும் சமமா இருக்காங்க, நானும் சமமா இருக்கேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு பலன்களை வந்து பாத்தீங்கன்னா விருச்சக ராசி வந்து சந்திச்சிருக்காங்க. நிறைய விஷயங்கள் பாதிப்பு, எதை எடுத்தாலும் மனசுல ஒண்ணு இருக்காது, வெளியில ஒண்ணு சொல்லாம இன்னைக்கு எல்லாமே வெளிப்படையா என்னுடைய விஷயங்கள் எல்லாமே பேசுறபடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லாத நாட்களே இல்லை இன்னைக்கு விருச்சிகத்தை பொறுத்தவரையும். இருந்தாலும் என்னுடைய கஷ்டத்துக்கு நான் தான் காரணம், நான் கொஞ்சம் உஷாரா இருந்திருக்கலாம், எவ்வளவு உஷாரா இருந்தும் இந்த பாசத்தை காமிச்சு என்கிட்ட ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பாதிப்பு அடைஞ்சிருக்கு துலாத்தை பொறுத்தவரையும். துலாம் எப்படி கஷ்டப்பட்டிருக்கோ அதே அளவுக்கு விருச்சிகம் கஷ்டப்பட்டிருக்கு. ராசிநாதன் நீசமா இருந்தார் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 8ல இருக்கும் போதும் 9ல இருந்தபோதும் எதுக்கு உயிர் வாழணும் அப்படிங்கிற மாதிரி என் மேலேயே எனக்கு வந்து நிறைய பிரச்சனைகளா அப்படின்னு சொல்ற அளவுக்கு நிறைய பலன்கள் நடந்துட்டு இருந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நடந்துட்டு இருக்கு. விருச்சிகத்தை பொறுத்த வரையுமே யாரோட விஷயத்துக்கு அவ்வளவு சீக்கிரம் போகவே போகாது. இன்னைக்கு கடுமையான பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குமா, இல்ல அவயோகத்தை செய்யுமா, இல்ல பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே படிப்படியாக சரியாகுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் உங்ககிட்ட இருக்கு. அதை எல்லாமே தீர்க்கும் விதமாக ரொம்ப மாசம் கழிச்சு துலாத்தோடைய ராசியாதிபதி சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய sukran, மனைவி ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய sukran பெயர்ச்சி அடைஞ்சு வரப்போறாரு. இந்த பெயர்ச்சியான பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுனால என்ன வாழ்க்கையில கொடுக்க போறாரு? இந்த துலாத்துடைய பெயர்ச்சி, சுக்கிரனுடைய பெயர்ச்சி விருச்சிகத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுமா, சப்போர்ட் பண்ணாத? முதல் தர யோகம் என்னன்னா, திருமணமே எனக்கு வேண்டான்னு இருக்குது, எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலுமே எனக்கு நடக்க மாட்டேங்குது. அதுவும் 7ல சனீஸ்வர பகவான் திக்பலமா ரிஷபத்துல sukran இருக்கவங்களாம் எழுதி வச்சுக்கோங்க. சனீஸ்வரனோட சேர்ந்து sukran இருக்கிறவங்க எல்லாருமே திருமணத்துக்கு ரொம்ப கிட்டத்தட்ட பார்த்துட்டோம், 30 வயது 35 வயது ஆயிடுச்சு, இருந்தாலுமே எனக்கு ஒரு நல்ல வரன்கள் கிடைக்க மாட்டேங்குது, நான் எதிர்பார்க்கக்கூடிய வரன்கள் கிடைக்க மாட்டேங்குது, திருமணம் தள்ளி தள்ளி போகுது, குடும்பத்துல செட்டில் ஆகிட்டு நான் கல்யாணம் பண்ணலான்ட்டு இருந்தேன், ஆனா இன்னைக்கு 30 வயது கடந்தும் எனக்கு பயமா இருக்கு, 29 டச் பண்ணும்போதே எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லாத ஆட்களே இல்லை. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் திருமணம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே சற்றே விலகும். திருமணம் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய நிறைய தடை ஏற்படுதுங்க, ஃபிக்ஸ் ஆகுதுங்க, அதுக்கப்புறம் கல்யாணம் நின்றுதுங்க, ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக திருமணம் நின்றுது அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆக போகுது. இத்தனை நாளா காப்பாத்திட்டு இருந்த குரு ஏதாவது ஒரு வழியில ராசியை பார்த்துட்டு இருந்தார், 1000 கஷ்டமா இருந்துட்டு ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தீங்க. ஆனா இன்னைக்கு குருவோடைய பயிற்சி ராசிக்கு அஷ்டமத்துல இருக்கிறதுனால எந்த ஒரு சூழ்நிலையிலுமே அடுத்த ஸ்டெப்பு போக முடியாம யோசிக்காத மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது. இதெல்லாமே ராசிநாதன் பலமா இருக்கும்போது நீங்க சமாளிச்சிருவீங்க. ஆனா இன்னைக்கு ராசிநாதன் பாருங்க கேதுவோட இருக்காரு, எங்க போனாலும் விரத்தி தட்டுது, விரத்தி தன்மை, கடன் என்னை சுத்தி இருக்குது, இந்த கடனுக்காக சொந்தக்காரங்களே என்னோட சொத்தை எழுதி வாங்கிருவாங்களோ அப்படிங்கிற பயம் எனக்கு அதிகமாக இருக்கு. எல்லாருக்குமே லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படிங்கிறது விருச்சிகத்துக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு அதை பயன்படுத்த முடியாம வேலைக்கு போனாலும் சரிங்க நான் இப்படிதான் அப்படின்னு சொல்றதுனாலயே வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல என்னால ஒரு இடத்துல ஒரு ரொம்ப வருஷத்துக்கு மேல ஒரு வேலையை பார்க்க முடியல அப்படின்னு வருத்தப்படாத காலங்கள் எல்லாமே இருக்கு. இனி அதெல்லாமே மாறப்போகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், மாறப்போகுது. வேலை சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே இனி விலக போகுது. என்னால ரொம்ப வருஷமா ஒரே இடத்துல வேலை செய்ய முடியல, வேலைக்கு போறேன் அந்த இடத்துல இருக்க முடியல, ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இல்லை, செஞ்ச செயலுக்கு உண்டான அங்கீகாரம் இல்லை, செய்யாத செயலுக்கு நான் உட்காந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. என்னுடைய தகுதிக்கு மீறி தான் ஒரு ஒரு வேலையும் நான் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல வேலை சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே விலக போகுது. கடுமையான வேலையில பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தருமே இனி புதிய வேலை வாய்ப்புகள் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுமே குறைய போகுது. புதிய வேலை வாய்ப்புகள் சார்ந்த முயற்சிகள் நாம் மேற்கொள்ளலாமா? ஏன்னா விருச்சிகத்தை பொறுத்தவரையும் முயற்சி அப்படிங்கிறது கடுமையாக இல்லாதனால எதை எடுத்தாலும் இப்படிதானே நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் இருந்திருக்கு. அதே போல காதல், காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இன்னைக்கு கல்யாணத்துல முடியுமா முடியாதா அப்படிங்கிற பயங்கர கேள்விக்குறிகளும் இன்னைக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. ரொம்ப வருஷமா நாங்க லவ் பண்ணிட்டு இருக்கோம், கல்யாணம் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஆனா இந்த குருவுடைய பெயர்ச்சி அப்படியே தலைகீழ தூக்கி வாரி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. இனி இதெல்லாமே மாறப்போகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், மாறப்போகுது. காதலிச்சுட்டு இருக்கவங்களுக்கு திருமண வாழ்க்கையும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா திருமணத்துக்கு உண்டான ப்ராசஸ் நிச்சயமாக ஆரம்பிக்குமா? எஸ், ஆரம்பிக்கும். அதே போல குழந்தை பேருக்கு நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். சனீஸ்வர பகவான் சுக்கிரனை பாக்குறாரு, குழந்தை பேருக்கு நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். குழந்தை எப்ப கிடைக்கும் அனுதினமும் நாங்க வேண்டிட்டு இருக்கிறோம். எங்களுடைய விஷயங்கள் அனைத்துமே வந்து எது போனாலும் போகாட்டியும் குழந்தை கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. இனியும் இதெல்லாமே மாறப்போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக மாறப்போகுது. குழந்தை சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பாதிப்புகளுமே விலக போகுது. நாங்க தான் கஷ்டப்படுறோம், குழந்தைகளும் எங்க கூட சேர்ந்து கஷ்டப்படுது அப்படின்னு அனுதினமும் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னா எஸ், இந்த ஜாதகத்தை பொறுத்தவரையும் இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் வந்து 2ஆம் அதிபதியா 5ஆம் அதிபதியா இருக்கிறதுனால குழந்தை நல்லா இருந்தா போதும் நாங்க நல்லா இருப்போம் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் விருச்சிகம். விருச்சிக தனக்காக வாழ்ந்ததை விட அடுத்தவங்களுக்காக வாழ்ந்ததை ரொம்பவே அதிகம். இனி இத்தனை நாளா பணத்தை சேமிக்க முடியல. இன்னைக்கும் பாருங்க, குரு 8ல இருக்காரு, பணத்தை சேமிக்க முடியவே இல்லை. என்ன பண்ணினாலுமே எனக்கு சக்சஸ்ஃபுல் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே படிப்படியாக விலக போகுது. வேலை சம்பந்தப்பட்ட மாற்றங்களும் சரி, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, அதே போல பொருளாதாரம் எங்கிட்ட வாங்கினவங்க எல்லாருமே இன்னைக்கு ஜாலியா இருக்காங்க. ஆனா நான் வாங்கினவங்க வந்து எங்களை மிரட்டி பணத்தை வாங்கிட்டு போயிடுறாங்க, பணத்தை வசூல் பண்ணவே முடியலைங்க, ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு sukran பாருங்க 7ஆம் இடத்துக்கே வந்து உங்க ராசியை பாக்குறாரு. இப்ப உன் பணத்தை வாங்கிட்டு போய் என் குடும்பத்துல 1000 பிரச்சனைகள் இருக்கு, உன்னோட பணத்தை நீயே வச்சுக்கோ, எனக்கு வேண்டாம் உன்னுடைய பணம் அப்படின்னு திருப்பி கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலமா இருக்கும். அதனால வந்து இனி வரக்கூடிய காலத்துல கோவத்தை தவிர்த்து இனிமே வந்து கோவத்தை ரொம்ப தடுக்கணும். ஏன்னா செவ்வாய் கேதுவோட இருக்காரு, என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் இந்த விரக்தி தன்மை போகவே மாட்டேங்குது. ரொம்ப மனசு வந்து பாத்தீங்கன்னா கான்ஸ்டன்டா ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்குதுன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி இது எல்லாத்தையும் போக்கு விதமாக sukran ராசியை பாக்குறாரு, ராசியாதிபதி பலம் பெற போறாரு. அதனால ஒரு யோகமான வாழ்க்கை, யோகமான கோச்சாரம் அப்படிங்கிறது விருச்சிகத்தை பொறுத்தவரை காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம், நிச்சயமாக சொல்லலாம். இனி வரக்கூடிய காலங்களும் குருவோடைய பயிற்சி மட்டும்தான் சற்றே வந்து பின்தங்கி இருக்கக்கூடியது, பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல பின்தங்கி இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலைகள். அதுவுமே குரு வந்து பாத்தீங்கன்னா கடகத்துக்கு வரும்போது நல்ல ஒரு பலன்களை உச்சமா இருப்பாரு. அந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய வீட்டையே பார்ப்பாரு. அதனால யோகங்கள் அதிகமாக பெறக்கூடிய ராசியாக விருச்சகம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இப்ப நீங்க கேட்டுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்தை பயணிக்கும். பிறந்த கால ஜாதகத்தை எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் நிச்சயமா கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே 100% பேசும் அப்படிங்கிறதுலையும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீங்க தனிப்பட்ட ஜாதகத்தை ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.